நாடாளுமன்ற இடைக்கால பட்ஜெட்டில் தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். 40 தொகுதிகளிலும் வெற்றியை உறுதி செய்வோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்க ஒன்றிய அரசை அகற்றியே தீருவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சூளுரைத்துள்ளார். முழுமையான பட்ஜெட்டை அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்தியா கூட்டணி தாக்கல் செய்யும் எனவும், முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் வகையில் வெற்றி பெறுவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற இடைக்கால பட்ஜெட்டில் தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். 40 தொகுதிகளிலும் வெற்றியை உறுதி செய்வோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு தற்போது கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் பல முக்கியமான பல்வேறு விஷயங்களை தெரிவித்துள்ளார். அவற்றில் முக்கியமாக தமிழ்நாட்டை போலையும் மொழியையும் பண்பாட்டையும் இரு உயிர்தன கருதி போற்றக்கூடிய ஸ்பெயின் நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். தற்போது அவர் ஸ்பெயினில் இருப்பதால் அது தொடர்பான அந்த இவற்றை அந்த கடிதத்தில் எழுதியுள்ளார். பாரம்பரிய பெருமைமிக்க ஸ்பெயின் நாட்டு கட்டிடங்கள் தமிழ்நாட்டின் கலைப்படைப்புகளை நெஞ்சில் மேலாட செய்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நம் மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய தமிழ் தாயின் தாய்மகன் நம் உயிருக்கு மேலான திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் தொலைநோக்கு பார்வையிலான இருமொழி கொள்கை நினைவுக்கு வந்தது. அந்த அண்ணாக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி நினைவு நாள் என்றும் தெரிவித்துள்ளார். அன்ற பிப்ரவரி 3ஆம் தேதி நினைவு நாள் என்று அமைதி பேரணி நடத்தி மலர் தூவி மரியாதை செலுத்துவது கழகத்தின் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக உள்ள வழக்கம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மிகவும் முக்கியமாக பாசிச பாஜக ஆட்சியின் சர்வாதிகார ஜனநாயக விரோத போக்கிற்கு முடிவு கட்ட வேண்டிய உறுதியுடன் இருக்கிறோம் என்றும், மக்கள் தாங்கள் விரும்பிய மொழியில் பேசுவதை, விரும்பிய தொழில் செய்வதை, விரும்பிய உடை உடுத்துவதை விரும்புவதை, அரசை தேர்ந்தெடுப்பதை உறுதி செய்வதற்கு இவற்றிற்கு அடிப்படையான காப்பதற்கு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக கடந்த 19ஆம் தேதி அமைக்கப்பட்ட குழுக்கள் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பது கழகத்தின் தேர்தல் வாக்குறுதி. அதன்படி பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தினமும் 4 தொகுதிகள் வீதம் 22 நாடாளுமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் பங்கேற்கும் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெற்றியுள்ளார். முக்கியமாக கூற வேண்டும் என்றால் நாடாளுமன்ற இடைக்கால பட்ஜெட்டை பாஜக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. அதில் தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளது. முழுமையான அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்தியா கூட்டணி அரசு தாக்கல் செய்யும் என்றும் மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அதற்கேற்ப வகையில் வெற்றி பெறும் வகையில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நினைவு நாளில் சூளுரைப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இறுதியாக அமைதி பேரையில் உடன்பிறப்புகள் அலை அலையாய் வங்கக்கடல் நோக்கி செல்கின்ற நேரத்தில் இங்கே அண்ணா படத்திற்கு மலர் தூவி மரியாதை ஒருவனாக நானும் சூழலில் இருக்கிறோம். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்க ஒன்றிய அரசை அகற்றிய தீர்வோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.